சார், சவுக்கு சங்கர் கைது பற்றி உங்க கருத்து என்ன சார்?
எல்லாத்துக்கும் கருத்தா சொல்லணுமா? கைது அவர் உயர் காவல்துறை அதிகாரி ஐயா அருண் அவர்களோட அந்த சில பெண் காவலர்களை இணைச்சி பேசுனது வந்து கேட்கும்போதே கஷ்டமாக இருக்குல்ல, நமக்கே கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கும்போது அது தவிர்த்திருக்கலாம் தம்பி. அதை அது அதனால் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அது
ஆனா அங்கிருந்து அரை கிலோ கஞ்சா எடுத்ததா தான் க- கைது பண்ணதா சொல்றாங்க சார். ரெண்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
கஞ்சா வச்சது யார்? கஞ்சா வச்சது யார்? கஞ்சாவை கவர்மெண்ட்டு தான் விற்கிது, அப்புறம் போட்டு கஞ்சா விற்கிது. சாராயம் விற்க பார்த்துச்சு. இப்போ எங்கேயும் கஞ்சா விற்கிறவங்களை பிடிக்கிறது இல்லையே, ஏன்னு கேளுங்க. கஞ்சாவை அவங்களே தான் விற்கிறாங்க.
வணக்கம் பாலமுருகன். உப்பு கண்டம் பறி கொடுத்த பார்ப்பனத்தி அப்படின்னு ஒரு பழைய பழமொழி நம்மகிட்ட இருக்கு. அந்த மாதிரி சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணினதுக்கு பின்னாடி நம்மளுடைய கூட்டாளியை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. என்னடா கருத்து சொல்றது அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சீமான்கிட்ட முன்னாடி மைக்கை நீட்டவும் இந்த மாதிரி உன்னுடைய கூட்டாளியை பிடிச்சிட்டு போயிட்டாங்க, நீ என்ன சொல்றேன்னு சொல்லும்போது சப்ப கட்டு கட்டிக்கிட்டு இருக்க. அப்படி வந்துக்கிட்டு அவர் அப்படிலாம் பேசியிருக்க கூடாது, இப்படிலாம் பேசியிருக்க கூடாது, அப்படிலாம் பேசியிருக்க கூடாதுங்கிற வெண்ணை தான் எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி பேசினா அது பெரிய ஒன்னா நம்பர் ஒழுசத்தனம்ங்கிறது தெரியும், அது கேடு கெட்ட எச்ச பொறுக்கித்தனங்கிறது தெரியும். வாயை வாடகைக்கு விட்டு காசுக்கு எதை எதையோ தின்னக்கூடிய கேடுகெட்ட நிலைமைங்கிறது தெரியும். அது அந்த அந்த வார்த்தையை தான் பேசியிருக்க கூடாதுங்கிற எல்லாம் தெரியவும் தான் அவனை பிடிச்சி உள்ள போட்டு இன்னைக்கு ரிப்பீட் அடிச்சிருக்காங்க. உன்கிட்ட பேசினா பேசினது தப்பு அப்படின்னு சொல்றதுக்கான யோக்கியதை இல்லை. அதை விட்டுவிட்டு இங்கே வந்து விட்டு அப்படிலாம் பேசியிருக்க கூடாது, அதெல்லாம் அதனால தான் தம்பி அப்படிலாம் பேசிட்டு மேலாக்க தடவி கொடுத்துட்டு அடுத்த கேள்வி கேட்குறாங்க. கஞ்சா வச்சிருந்தாருன்னு சொல்லி பிடிச்சிட்டு போய் உள்ள போட்டிருக்காங்களே, அதை பத்தி உங்க கருத்து என்ன கேட்டா, கஞ்சாவை வைத்தது யாருன்னு கேள்வி கேள்வி கேட்கிறேன்னா உனக்கு எவ்வளவு கொழுப்பும் திண்ணக்கமும் இருந்திருக்கும். ஊரே வந்து என்ன சொல்றதுன்னு கேட்டா கஞ்சாவை வைத்தது யாருன்னு கேட்டா உன் பேரை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டா கஞ்சா செடியை வளர்ப்பது சித்த மருத்துவத்துல போட்டு அடிக்கணும்னு சொல்லிட்டு தான் பல தடவை நீ வந்துக்கிட்டு உன்னுடைய இயற்கை மூலிகை, உன்னுடைய இயற்கை விவசாயம், தன்னிறைவு விவசாயம், தற்சார்பு பொருளாதார மண்டலம் அப்படி இப்படின்ட்டு பிரிண்ட் போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தேல, அதுல என்ன போட்டிருக்கேன்னா இந்திய அளவுல யாருமே சொல்வதற்கு கூச்சப்படுகிற வெக்கப்படுகிற சட்டத்துக்கு விரோதமான ஒரு செயலை பிரிண்ட் போட்டு அடிச்சுக்கிட்டு கஞ்சா செடி வளர்ப்பதற்கான தடையை நீக்குவதற்கான போராட்டத்தை நாங்கள் எடுப்போம்னு கேட்டா உடனே ஜாம்பிஸ் எல்லாம் பின்னாடி வந்துக்கிட்டு அது விஞ்ஞான பூர்வமா அது வந்து மருந்துக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயம், மருந்துக்கு பயன்படக்கூடிய இந்த பானகம் இங்க பனை மரத்துக்கு அடியில உட்காந்துட்டு பாலை குடிச்சேம்பீங்க, என்ன சொல்றது தென்னம் பால் குடிப்பீங்க குடிப்பேம்பீங்க, நீங்க எல்லாமே போதை வஸ்து, இவ்வளவுதான் விஷயம். ஏண்டா இது நாள் வரைக்கும் என்னமோ இந்தியாவில் தமிழ்நாட்டில் மருந்துக்குன்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பயன்படுத்தவே பயன்படுத்தாத மாதிரியும் இவனுங்க ஒருத்தங்க தான் இனிமே கவர்மெண்ட் வச்சு எல்லாருமே தற்கூரிகளா இருக்கிறாங்க. இவங்க தான் வந்துகிட்டு இனிமே எல்லாத்தையும் எடுத்து மருந்தை பயன்படுத்தி கொடுக்க போறேங்கிற அளவிற்கு இவன் அளக்குறானே, இவனை மாதிரி ஒரு ஒன்னா நம்பர் கிறுக்கனை வந்துட்டு எங்கேயாவது பார்க்க முடியுமா? அதே போல இவன் பேசியிருக்கக்கூடிய பேச்சு என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இப்போ சவுக்கு சங்கர் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே இவன் செம்ம தெனாவட்டா வந்துக்கிட்டு எனக்கு என்னைய வந்து உனக்கு டைம் ஃபிக்ஸ் பண்றேன், நீ வேணா என்னை வந்து அரெஸ்ட் பண்ணிப்பாரு, சாயந்தரம் ஏழு மணிக்குள்ள வந்து அரெஸ்ட் பண்ணிப்பாரு, நாலு மணிக்குள்ள அரெஸ்ட் பண்ணிப்பாருன்னு சொல்லிட்டு வாயை வந்துக்கிட்டு ஜாஸ்தியா வேட்டியை மடிச்சு கட்டு மடிச்சு கட்டிட்டு கவர்மெண்ட்டுக்கு எதிராக சவடால் விட வேண்டியது. சரி, ஆனாலும் போனது போகட்டும், இந்த மாதிரி நாய்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லக்கூடாது, நமக்கு நிறைய வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் கண்டுக்காமலே இருந்துச்சு. ஆனா இவனுடைய பேச்சு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மிக மிக மோசமா உங்களுக்கு வர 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 ஆரம்பிக்கவும் என்ன பண்றதுன்னு தெரியாம சரி இவங்களுக்கு நம்ம ரிப்பீட் அடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பிடிச்சு போட்டிருக்கும் போது இவன் என்ன பண்றான்னு கேட்டுட்டீங்கன்னா, எங்கடா இவனுக்கு ஆதரவான நிலைப்பாடை நம்ம சொல்லிட்டோம்னா நாம இந்த இடத்துல அம்பலப்பட்டு போயிடுவோம், நம்ம மாட்டிக்குவோம், இவங்கிட்ட சே இவங்க கூட சேர்ந்த கூட்டுக்களவாணி பசங்கிறது நாம அந்த விஷயம் ஊருக்கு தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மேலாக்க தடவி கொடுத்த மாதிரி அப்படிலாம் பண்ணியிருக்க கூடாது, அப்படிலாம் பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லி முட்டு கொடுக்குறான்னா இவன் அவனை விட எவ்வளவு பெரிய கேடு கிட்ட பொறுக்கி பையங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் இவன் சொல்லியிருக்கக்கூடிய இந்த வீடியோ பதிவு. இதுல இன்னொருத்தன் இருக்கிறான். இந்த சாட்டை மாமா அப்பா என்ன பண்ணிட்டான்னா இப்போ ஊரை விட்டு ஓடி வெளிநாட்டுல போய் உட்காந்துக்கிட்டான். ஏன்னா இப்பதான் கொசு வேட்டை படலம் வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. கவர்மெண்ட் இதுக்கு முன்னாடி எவ்வளவுக்கு எவ்வளவு அரசையும் அரசோடைய செயல் திட்டங்களுக்கு உள்நோக்கம் கற்பிப்பது, ரெண்டாவது பெண்கள் மீது மிக மிக இழிவாக அவதூறுகளை அள்ளி வீசக்கூடிய விஷயங்களை பேசுவது அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு மேல பொறுத்து பார்த்துட்டு இனிமே சுத்தப்பட்டு வரமாட்டாங்க, இவங்களை பிடிச்சி வைக்கக்கூடிய இடத்துல வச்சோம்னா தான் சரிப்பட்டு வருவாங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் வந்துக்கிட்டு இந்த புரோக்கர் பையில பிடிச்சி உள்ள போட்ட உடனே இவன் வந்து கக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இந்த இந்த சீமானை தாண்டி இந்த சாட்டை மாமா பையில தாண்டி நிறைய விஷயங்கள் பேசவே முடியாதுங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு எங்கடா இவங்க பாட்டில ஏதாவது வந்துட்டு விஷயத்தை கக்கிடுவான பயந்துகிட்டு இன்னைக்கு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான் இந்த சாட்டை மாமா பாய. இவன் வந்துகிட்டு கஞ்சாவெல்லாம் நாங்க விற்போம், கஞ்சாவை வந்துட்டு பயிரிடக்கூடிய விஷயங்களை சட்டப்பூர்வமாக்குவோம் அப்படின்லாம் லாஜிக் கொடுத்துட்டு இப்போ கஞ்சாவை வச்சது யாருன்னு திமிரும் தெனாவட்டுமா அவன் கேள்வி கேட்கறேன்னா யாரா வச்சாங்கிறத இப்ப நாங்களும் உன்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி. அவன் வந்து பிடிக்க போகும்போது கஞ்சாவை வந்து அவன் பின்னாடி போய் வச்சுட்டு இருந்தாங்களா, கஞ்சா வச்சிருக்கான்னு சொல்லிட்டு ஏற்கனவே இவன் மேல வந்து ஏகப்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு ஏகப்பட்ட அவங்களுக்கு சோர்சஸ் சோர்சஸ்ன்னு பல இடத்துல சொல்லுவானே, அந்த சோர்சஸோடைய விளைவு தான் அவன் மரம் இவன் வச்சிருக்கக்கூடிய சோர்சஸ் தான் இப்ப ஆப்படிச்சிருக்கக்கூடிய விஷயத்துல ஒன்னையும் சேர்த்து தான் சந்தேகப்படுறாங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஆகையினால இந்த திருட்டு கும்பலுக்கான இந்த அயோக்கிய பசங்க இந்த தேர்தல் வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு மக்களை ஏமாத்தி தமிழ் தேசியம் அந்த தேசியம் வாயில வடை சுட்டுக்கிட்டு இருந்தானுங்களோ, இப்ப எல்லாத்துக்குமே ஆப்படிக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கிருச்சு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க நம்பி இருக்கக்கூடிய அந்த நாக்பூர் வட்டாரமே மூழ்கக்கூடிய டைட்டானிக் கப்பலா கொஞ்சம் கொஞ்சமா மூடிக்கிட்டு இருக்கு. அவனுங்களே தன்னுடைய வாழ்க்கை முறையை என்ன பண்றதுன்னு தெரியாம என்ன பேசுறதுன்னு தெரியாம இந்த நாக்பூர் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் பிரிவில் இருக்கக்கூடிய இந்த மோடிஜியும் இந்த அமித்ஷாவும் மிக மோசமான வன்முறை வெறியாட்டங்களை அங்க வடக்க வந்துகிட்டு கட்டவிழ்த்திருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த முதலாளிகள் இனிமேலும் வந்து நம்மளை காப்பாற்றுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை இவங்களுக்கெல்லாம் அத்து போனதுக்கு பின்னாடி இப்ப இவனோட வாயை வந்துகிட்டு கொஞ்சம் குறைச்சு கொஞ்சம் சவுண்டெல்லாம் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி இப்ப நாளைக்கு வந்துகிட்டு இவன் என்ன சொல்லுவான்னு கேட்டுட்டீங்கன்னா, திமுக எங்களது பங்காளி கட்சி, எப்படி வந்துகிட்டு இலை மலர்ந்தால் ஈழம் மலரும், எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி சித்தாடி கட்சி, இப்போ வந்துகிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜயலட்சுமி கேஸ்ல வந்து இவன் பல்ல பிடிங்கிருவாங்க பயத்துல வந்துகிட்டு எங்கடா வந்துகிட்டு அவளை பிடிச்சு போடுவாங்கன்னு சொல்லிட்டு திமுக என் பங்காளி கட்சிங்கிற சொல்ற வரைக்கும் இவனை உருட்டிட்டு இருந்த இந்த உருட்டு மறுபடியும் தன்னை கொண்டுட்டு வந்து அவன் வந்து திமுகவுக்கு ஜாயிண்ட் அடிக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய சூழ்நிலை நெருங்கிருச்சுங்கிறத அவர் உணர்ந்திருக்கான். அதனால இப்போ அதற்கான முதல் ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய வார்த்தை தான் அப்படியே மெதுவா ஒன்றும் தெரியாத மாதிரி பச்சை குழந்தை மாதிரி இருந்தாலும் இப்படிலாம் அவர் பேசியிருக்க கூடாதுன்னு சொன்னா பேசியிருக்க கூடாதுங்கிறது தெரியும். நீ என்ன பேச்சு பேசின அதற்கான விளைவை அடுத்து இந்த சாட்டை மாமா பையன் உள்ள போய் அவன் வெளியில வெளியில போய் ஓடி உட்கார்ந்துக்கிட்டது. இப்ப நீ பேசியிருக்கக்கூடிய விஷயங்களுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நீங்க எல்லாம் தயாரா இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இவருடைய கைது, அதாவது இந்த புரோக்கர் பயலுடைய கைது நமக்கு அறிவிக்குது.